நல்லா சிந்திச்சு பாருங்க, எல்லாருக்கும் எது வேணும் அப்படின்னா சந்தோஷமா இருக்கும். இது வேணான்னு சொல்ற உலகத்துல எந்த உயிருமே கிடையாது. எந்த உயிருமே உலகத்துல எனக்கு சந்தோஷம் வேணான்னு சொல்லவே சொல்லாது. எல்லாருக்கும் சந்தோஷம். மனிதன் அதை ரொம்ப தேடி அலையிறான். ஆனா அவன் தேடி அலையிறானே தவிர அதுக்கேத்த மாதிரி அவன் அதுக்குள்ள போகவே இல்லை. எதையோ தேடி அலைஞ்சு அதை இழக்கத்தான் செய்கிறானே வழியா அவன் அதை தேடி அலைந்து தேடக்கூடிய அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி அவன் நடைமுறையை வச்சுக்கவே இல்லை. இந்த மனித வாழ்க்கை என்பது அப்படியே ஒரு துன்புறுட்டு, எப்ப பார் வேதனைப்பட்டுக்கிட்டு நொந்து போறதுக்கு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். என்ன தெரியுங்களா உண்மை? விவேகானந்தர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல அவர் ஒரு வாக்கியம் சொல்வார். அந்த வாக்கியத்துல அப்படியே நான் நின்று விடுவேன். அவர் அமெரிக்காவில போய், ஓ என் பேரின்பத்தின் குழந்தைகளே அப்படின்னு வாராம். அமெரிக்காவில எல்லாம் அப்படியே நின்னுட்டாங்களாம். நம்மெல்லாம் யாரோட குழந்தை? இறைவன் யார்? எப்பவுமே ஆனந்தமா இருப்பான்.